வணக்கம் மக்களே, Aadhar Card உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி உள்ளது மக்களே. பொதுமக்களுக்கு அதிர்ச்சி தகவலும் சேர்ந்து வெளியாகி இருக்கிறது. அதனால் Aadhar Card உள்ளவர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். இனி ஆதார் அட்டையில் Aadhar Card உள்ள எந்த ஒரு தகவலை மாற்றம் செய்ய வேண்டும் என்றாலும் பொதுமக்கள் அந்த மாற்றங்களுக்கு தொடர்பான கட்டணத்தை செலுத்திய பிறகுதான் மாற்றங்களை வெற்றிகரமாக மாற்ற முடியும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதை UIDAI அறிவித்திருக்கிறாங்க. அதாவது இனி ஆதார் அட்டையில் பெயர், முகவரி, புகைப்படம் என எந்த ஒரு தகவல் மாற்றம் செய்ய வேண்டும் என்றாலும் அதற்கான தனித்தனி கட்டணங்களை பொதுமக்கள் செலுத்த வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. UIDAI வெளியிட்டுள்ள தகவலின்படி இனி புதிதாக ஆதார் அட்டைக்கு விண்ணப்பிக்கும் புதிய ஆதார் பயனாளிகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் வசூலிக்கப்பட மாட்டாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் குழந்தைகளுக்கான பால் ஆதார் அட்டை விவரங்களில் மாற்றங்களை மேற்கொள்ள எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக 5 வயது முதல் 15 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மட்டுமே அப்டேட்டுகளுக்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் 14ஆம் தேதி வெளியான தகவலின்படி இந்த மாதம் இறுதி வரை மட்டுமே இலவச அப்டேட்டுகள் அனுமதி வழங்கப்படுகிறது. வரும் மே 1ஆம் தேதி முதல் இது அமலுக்கு வந்துவிட்டது. ஆதார் தொடர்பான அனைத்து சேவைகளுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த சேவைகளுக்கு என்ன கட்டணம் வசூலிக்கப்படும் என்ற விவரம் தெரிந்து கொள்ளலாம். ஆதார் அட்டையில் நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு அப்டேட்டிற்கும் ஒவ்வொரு விதமான கட்டணம் வசூலிக்கப்படும். உதாரணமாக உங்களுடைய ஆதார் அட்டையில் உங்களுடைய பெயர் விவரம், பிறந்த தேதி மற்றும் முகவரி விவரங்கள் மாற்றம் செய்ய இனிமேல் ஆதார் பயனாளர்களுக்கு ரூபாய் 50 கட்டணம் செலுத்திட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர ஆதார் அட்டையை இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய கைரேகை விவரங்கள் அப்டேட் செய்வதற்கு அல்லது கண் கருவிழி விவரங்களை அப்டேட் செய்வதற்கு 100 ரூபாய் கட்டாய கட்டணம் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர ஆதார் விவரங்கள் புதிய ஆதார் அட்டை வாங்க வேண்டும் என்றாலும் ரூபாய் 30 செலுத்த வேண்டும். ஆதார் பயனாளர்கள் ஆதார் சேவை பற்றிய புரிதலை வழங்க சில தெளிவான தகவலை வழங்கியிருக்கிறாங்க. ஆதார் அட்டை விவரங்கள் மாற்றம் செய்ய பொதுமக்கள் என்னென்ன ஆவணங்கள் கையில் வைத்திருக்க வேண்டும் என்ற விவரங்கள் ஆதார் ஆணையம் வெளியிட்டிருக்கிறாங்க. இதன்படி உங்களிடம் பாஸ்போர்ட், வாக்காளர் அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ், பேன் அட்டை, ரேஷன் அட்டை போன்ற அடையாள ஆவணங்களை பயன்படுத்தலாம் என்று கூறப்பட்டிருக்கிறது.